வணக்கம். DAN தமிழொலியின் காலநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலையின் தாக்கம் இன்றிலிருந்து படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் உருவான ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நிலவும் சீரற்ற காலநிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாழமுக்கம் நாட்டின் கிழக்கு கடற்கரையை அண்மித்து வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் சில இடங்களில் அதிகபட்சம் 100 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும், மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலை அல்லது இரவு வேளையில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பரவலாக மழை பெய்யக்கூடும் எனவும், வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலால் சேதமடைந்த வல்வெட்டித்துறை மீனவர்களின் சொத்துக்களை கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் வீசிய கடும் புயலால் மீனவர்களின் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன. கடும் புயல் காரணமாக பல லட்சம் பெறுமதியான படகுகள் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகரம் நேற்று நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் நவாலியில் மாவீரர் குட்டியின் நினைவிடம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள மாவீரர் குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 1985ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாவீரர் நாளன்று மாலை 6:05 மணிக்கு குறித்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்ட நிலையில் நேற்று குட்டியின் நினைவிடம் சேதப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக 64,621 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக 19,560 குடும்பங்களைச் சேர்ந்த 64,621 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வெளியிடப்பட்ட நிலவரப்படி சாவகச்சேரி பிரதேச பிரிவில் 4,132 குடும்பங்களைச் சேர்ந்த 13,102 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 16 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 16 இடங்களில் 395 குடும்பங்களைச் சேர்ந்த 1,414 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஊர்காவல்துறை பிரதேச பிரிவில் 664 குடும்பங்களைச் சேர்ந்த 1,781 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 7 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பருத்தித்துறை பிரதேச பிரிவில் 971 குடும்பங்களைச் சேர்ந்த 3,387 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 7 இடங்களில் 1,817 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நல்லூர் பிரதேச பிரிவில் 1,563 குடும்பங்களைச் சேர்ந்த 4,925 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். தெல்லிப்பளை பிரதேச பிரிவில் 1,422 குடும்பங்களைச் சேர்ந்த 4,562 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 5 இடங்களில் 430 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சங்கானை பிரதேச பிரிவில் 2,276 குடும்பங்களைச் சேர்ந்த 7,583 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 6 இடங்களில் 282 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காரைநகர் பிரதேச பிரிவில் 217 குடும்பங்களைச் சேர்ந்த 771 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 இடங்களில் 51 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சண்டிலிப்பாய் பிரதேச பிரிவில் 1,356 குடும்பங்களைச் சேர்ந்த 4,907 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 10 இடங்களில் 1,341 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் பிரதேச பிரிவில் 1,776 குடும்பங்களைச் சேர்ந்த 5,778 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 இடங்களில் 150 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிரதேச பிரிவில் 1,872 குடும்பங்களைச் சேர்ந்த 6,665 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 7 இடங்களில் 511 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். உடுவில் பிரதேச செயலக பிரிவில் 986 குடும்பங்களைச் சேர்ந்த 3,474 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 3 இடங்களில் 232 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு பிரதேச பிரிவில் 1,150 குடும்பங்களைச் சேர்ந்த 3,307 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 இடங்களில் 59 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வேலணை பிரதேச பிரிவில் 633 குடும்பங்களைச் சேர்ந்த 2010 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 8 இடங்களில் 455 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கரவெட்டி பிரதேச பிரிவில் 370 குடும்பங்களைச் சேர்ந்த 1233 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 6 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மருதங்கேணி பிரதேச பிரிவில் 1136 குடும்பங்களைச் சேர்ந்த 1136 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 இடங்களில் 80 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நவாலியில் 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் பலத்த காற்று காரணமாக விழுந்துள்ளது. யாழ்ப்பாணம் நவாலி கிழக்கு J135 கிராம சேவர் பிரிவில் ஞான வைரவர் ஆலயத்துக்கு அருகாமையில் நின்ற 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் பலத்த காற்றினால் விழுந்துள்ளது. இதனால் வைரவர் கோயில் முழுமையாக சேதம் அடைந்திருந்ததுடன் மதிலும் சேதமடைந்துள்ளது. இருப்பினும் உயிர் சேதங்களவையும் ஏற்படவில்லை. அம்பாறை மாவடிப்பள்ளி பாலத்தில் உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் நிந்தவூர் மத்ரஸா அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை காரைதீவு மாவடி பள்ளியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நிந்தவூர் மதரசா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 26/11/2024 செவ்வாய்க்கிழமை நிந்தவூர் ஹாசிபுல் உலூம் அரபு கல்லூரி மதரசா முடிவடைந்ததும் குறித்த மாணவர்களுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்கும் விடயத்தில் நிர்வாகம் மெத்தன போக்குடன் நடந்து கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணவர்கள் பயணம் செய்த குறித்த வீதி ஆபத்தானது, குழந்தைகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என இராணுவத்தினரும் அறிவுறுத்தியிருந்தமை தற்போது தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் 11 மாணவர்களுடன் சென்ற உளவு இயந்திரம் நீரோட்டத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை நாளைய தினம் கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் நீர்மட்டம் குறைந்திருந்தால் மாத்திரம் வழமை போன்று அனைத்து வாகனங்களுக்கும் செல்ல அனுமதி அளிக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் தரைவழி போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விசேட படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் காட்டு வெள்ளம் காரணமாக 6 கிராம சேவர் பிரிவுகளுக்கான தரைவழி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச செயலாளர் காவன்னா சித்திரவேல் தெரிவித்துள்ளார். அப்பிரதேச மக்களின் நன்மை கருதி சந்திவெளி கிரான் மற்றும் கிண்ணேடி துறைகளின் ஊடாக விசேட படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
படகு சேவைக்கு இராணுவத்தினர் ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றனர். புலிபாய்ந்தகல் பாலத்தினூடாக வெள்ள நீர் வழிந்தோடுவதனால் கடந்த 4 நாட்களாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு காணப்படுகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் 4 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார்.
அண்மையில் பெய்த பெருமழை காரணமாகவும் காட்டு வெள்ளம் அதிகரித்ததன் காரணமாகவும் எமது கிரான் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 6 கிராம உத்தியோகஸ்தர்கள் பிரிவுகள் போக்குவரத்து வழிப்பாதை தடைப்பட்ட வகையிலே முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ளன. எங்களுடைய பூலாக்காடு கிராம உத்தியோகத்தர் பிரிவு முற்றிலுமாக நீரினால் சூழப்பட்டதனுடைய அடிப்படையிலே அந்த பகுதியினைச் சேர்ந்த 224 குடும்பங்களைச் சேர்ந்த 671 உறுப்பினர்கள் படகு வழி பாதையினூடாக கோரளைப்பற்று பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிண்ணையடி எனும் கிராமத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே அவர்கள் இடைத்தங்கல் முகாமிலே தங்க வைக்கப்பட்டு கோரளைப்பற்று பிரதேச செயலக பரிபாலனத்தின் கீழ் அவர்களினுடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையிலே எங்களுடைய பிரிவிலே உள்ள 399 குடும்பங்களைச் சேர்ந்த 1111 உறுப்பினர்கள் எங்களுடைய பிரதேச செயலக அமைக்கப்பட்டுள்ள 4 இடைத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய உணவு வசதிகள் எங்களினுடைய அரசினுடைய சுற்றிருவங்களுக்கு ஏற்ப சமைத்த உணவுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றதோடு மேலதிகமாக 903 குடும்பங்களைச் சேர்ந்த 3034 உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்கள் இடம்பெயர்ந்து தற்பொழுது உறவினர்கள் நண்பர்கள் வீடிலே தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வெள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அனைத்து விதமான உதவிகளையும் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியுள்ளதாக சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் ஆராயும் உயர்மட்ட கூட்டம் நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதியின் பணிப்பின் பேரில் அமைச்சர்கள் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அரசு அதிகாரிகளுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரனின் இணைப்பாக்கத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே, வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார் ஜெயக்கொடி, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் பிர்தோஸ் நலிமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர், திணைக்களங்களின் தலைவர்களும் பங்கேற்றனர். மாவட்டத்தின் தற்போதைய நிலைமைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதுடன் அனர்த்தங்களினால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்தும் பொதுமக்களின் பாதுகாப்பு, அவர்களுக்கான உணவு விடயங்கள், சுகாதார நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பான பயண ஏற்பாடுகள் குறித்தும் ஆராயப்பட்டது.
மக்களை பாதுகாக்கும் வகையிலான அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரைகளை விடுத்துள்ளதாக இதன்போது அமைச்சர்களினால் தெரிவிக்கப்பட்டது. பாதிப்புகள் குறித்த விவரங்கள் பெறப்பட்டதும் அதற்கான நஷ்டஈடுகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காங்கேயனோடையில் வெள்ள அனர்த்தத்தால் 1200 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மண்முனை பெற்று பிரதேச பிரிவில் உள்ள காங்கேயனோடை பிரதேசத்தில் 1200 குடும்பங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. காங்கேயனோடை பிரதேசத்தில் வாவி பெருக்கெடுத்ததால் குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் பள்ளிவாசல்களிலும் உறவினர்கள் நண்பர்கள் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். இப்பிரதேசத்தில் உள்ள 4 ஜும்மா பள்ளிவாயல்கள் ஊடாக இவர்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை ஆலையடிவேம்பு பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தத்தால் 734 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் வெள்ளம் வடிந்தோடி வரும் நிலையில் 734 குடும்பங்களைச் சேர்ந்த 1925 பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆலையடி வேம்பு பிரதேச செயலாளர் ஆர். திரவியராஜ் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் 7 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் நிவாரணம் வழங்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார். ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் வெள்ள நீர் வடிந்தோடுவதற்கு தடையாக இருந்த பனங்காட்டு பாலத்தின் கீழாக சூழ்ந்திருந்த சல்வீனியா தாவரங்கள் யாவும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கனரக வாகனங்களின் உதவியுடன் அகற்றப்பட்டுள்ளன. இதன் காரணமாக வெள்ளம் விரைவாக வடிந்தோடி வருகின்றது. இராணுவத்தினர் வசம் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்காலம் நிறைவடைய முன்னர் இராணுவத்தினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 2700 ஏக்கர் காணிகளை விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது, அவை விடுவிக்கப்படுமா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், காணி விடுவிப்பு தொடர்பில் நாம் சிந்தித்து வருகின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் சரியான மதிப்பீட்டை செய்வோம். நாங்கள் மீண்டும் காணி விடுவிப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்துள்ளோம். பாதுகாப்பு மற்றும் ஏனைய காரணங்களின் அடிப்படையில் நாம் சில முடிவுகளை எடுத்துள்ளோம். நிச்சயமாக நேர்மறையாக இந்த விடயத்தில் ஈடுபடுவோம். ஏற்கனவே சில வீதிகளை நாம் விடுவித்துள்ளோம். இந்த நாட்டு மக்களின் நலன் குறித்து எப்பொழுதும் கரிசனை உடையவர்களாகவே உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார்.
We have already done with the opening of the roads, and we are always thinking about the people of this country, and we are.
Batticaloa பலநோக்கு கூட்டுறவு சங்கம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்கியது. வெள்ள அனர்த்தத்தில் பாதிப்புற்ற மட்டக்களப்பு பல்நோக்கு கூட்டுறவு சங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்கும் செயற்றிட்டம் நேற்றைய தினம் பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் தேர்னா காந்தன் தலைமையில் இடம்பெற்றது. கூட்டுறவு திணைக்கள மட்டக்களப்பு மாவட்ட உதவி ஆணையாளர் ஜனாப் ஐ ஜிப்ரி மற்றும் கூட்டுறவு சங்க முக்கியஸ்தர்களும் நிவாரணம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டனர். சீரற்ற காலநிலையால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற 3 நோயாளர்கள் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற 3 நோயாளர்கள் மேலதிக சிகிச்சைக்காக நேற்று விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து 3 நோயாளரும் அவர்களது 3 உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்டு தரை வழியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வெள்ள பாதிப்புகளில் இருந்து விரைவாக மீள வேண்டும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வெள்ள பாதிப்புகளில் இருந்து மீள்வதற்கு அரசு உத்தியோகஸ்தர்கள் கடினமாக பணியாற்ற வேண்டும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற அனர்த்த நிலைமைகள் தொடர்பான கூட்டத்தின் பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டார். வெள்ள பாதிப்பு விடயத்தில் வவுனியா மாவட்ட செயலகம் விரைவான நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. அந்த வகையில் இன மத பேதம் என்ற விடயம் இங்கு இல்லை. அனைவரும் எங்களுடைய மக்கள். அரசியல் பேதமின்றி இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக உழைக்க வேண்டும். அரச உத்தியோகஸ்தர்கள் என்ற வகையில் இந்த விடயத்தில் சற்று கடினமாக பணியாற்ற வேண்டும். இதில் இருந்து விடுபடுவதற்கு அரசாங்கத்திடமிருந்து நிதி உட்பட வேறு எவ்விதமான விடயங்கள் தேவையெனில் அதில் தலையிடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
කෘෂිකර්මාන්තයට විශාල හානි වෙලා තියෙනවා. තාමත් මං අපට හිතෙන්නේ තාම මේ ඒ පවතින කාලගුණ තත්ත්වයන් යහපත් තත්ත්වයකට හැරමින් පැවතුනත් ඒ තිබ්බ දැඩි වර්ෂාපතනය හමුවේ අති විශාල ලෙස ජනතාව.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.